நான் அருண், இன்ஃபோசிஸில் டீம் லீடராக இருக்கேன். மனதில் கோபத்தின் ஆதிக்கம் மேலோங்கி இருந்ததால் கோபத்திற்கு காரணமான நபரின் மீது அவர் நமக்கு மிகவும் நெருக்கமானவராகவே இருந்தாலும் ஒரு எரிச்சலும் ஆங்காரமும் திடீரென்று எங்கிருந்து முளைத்து பூதாகரமாகி வெடித்துவிடும் நிலைக்கு நம்மை தள்ளிவிடுகிறது. அந்த நபர் மீது மீண்டும் மீண்டும் எரிச்சல் உண்டாகும் காரணங்களையே மனம் அசை போட்டு நம்மை புதைகுழியில் தள்ளிவிடுகிறது. சில சமயம் கோபத்தின் உச்சத்தில் தன் மீது ஒரு கழிவிரக்கமும் ஏற்படும். தான் தான் உலகத்திலே ஒரு பாவப்பட்ட ஜென்மம் மாதிரியும் தன்னை இந்த உலகத்தில் யாருமே புரிந்து கொள்வதில்லை என்றும் தோன்றும். கோபத்தை தூண்டுவதற்கு பெரிய காரணங்கள் எல்லாம் தேவையில்லை. சரியான நேரத்தில் சாதாரண சொல் கூட பல சமயங்களில் கோபத்தை தூண்டிவிடும். கோபம் வரும்போது இதயம் படபடத்து கண்கள் சிவந்து மது இழந்து உடம்பு சூடாகி ஒரு மிருகம் போல இருப்போம். இதுபோல்தான் அன்று திவ்யாவிடம் நடந்து கொண்டேன். திவ்யா என் மனைவி. நான் கோபத்தில் இருக்கும்போது அவள் அழகானவள் என்று சொல்லக்கூட எனக்கு மனம் வரவில்லை. கோபத்தின் தன்மை அப்படி. அன்று மாலை நானும் திவ்யாவும் சோபாவில் அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்தோம். அப்போது எங்கிருந்தோ வந்த சனி என் நாக்கில் உட்கார்ந்து கொண்டது எனக்கு தெரியவில்லை. டிவியில் காய்கறி மார்க்கெட்டில் வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டு நரைத்த தலையுடன் கடைக்காரரிடம் பேரம் பேசி காய்கறி வாங்கும் பெரியவரை காட்டி அவர் ஜாடையில் உன் அப்பா போல இருக்கிறார் பார் என்றேன் அவளிடம். நான் கேலியாகவோ கிண்டலாகவோ சொல்லவில்லை, சாதாரணமாகத்தான் சொன்னேன். ஆனால் அந்த சொல் திவ்யாவின் நியூரான்களை எங்கு தொட்டதோ தெரியவில்லை. விதி விளையாடிவிட்டது. என் அப்பா ஒன்றும் சாதாரண ஆள் இல்லை, சப் கட் சப் கலெக்டராக இருந்து ரிட்டையர் ஆனவர் என்று சொன்னாள். அதன் பிறகாவது நான் ஒழுங்காக இருந்திருக்கலாம். என் போராத காலம், என்ன செய்ய? உங்கள் அப்பா என்ன ஐஏஎஸ் பாஸ் பண்ணியா சப் கலெக்டர் ஆனாரு? தாசில்தாராக இருந்து ப்ரொமோஷனில் தானே ஆனாரு என்று சொன்னேன். அதோடு நிறுத்தியிருக்கலாம் தான். ஆனால் என் நாக்கு நீண்டு விட்டது. ஏன் சப் கலெக்டராக இருந்து ரிட்டையர் ஆனால் மார்க்கெட்டில் போய் காய்கறி வாங்கக்கூடாதுன்னு ஏதாவது சட்டமா என்றேன். உங்கள் அப்பாவும் ஒன்றும் கடைக்கு போகிறதில்ல, நான் தினமும் மார்க்கெட்டு போகிறேன். வீட்டில் சும்மா தானே இருக்க, மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்தால் என்ன குறைஞ்சா போயிடுவ என்ற எனது ஆண் அகங்கார பேச்சில் திவ்யா நிலைகுலைந்து போனாள். அதை பார்த்த எனக்கு ஒரு குரூர திருப்தி ஏற்பட்டது. இந்த குடும்பத்துக்கு எவ்வளவு செஞ்சாலும் நன்றிங்கிறது கொஞ்சம் கூட இல்லை என்றாள் திவ்யா.
என்ற திவ்யாவின் கண்களில் மேட்டூர் டேம் திறந்து கொண்டது. திரும்பி உட்கார்ந்து அழ ஆரம்பித்து விட்டாள். இப்போ எதுக்கு உன்னோட அழுமூஞ்சியால் என்ன டார்ச்சர் பண்ணுற? மீண்டும் குரூரம் எனக்குள். ஆமாங்க, அழுமூஞ்சி மக்கு எல்லாமே நாங்கள் தான். உங்கள் வீட்டு மனுஷால் எல்லாம் புத்திசாலி இல்லைனா கல்யாணத்தப்ப உங்கள் அம்மா படித்தன பாட்டில் எங்கள் வீட்டாளுங்க கொஞ்சம் புத்திசாலியாக இருந்திருந்தா கல்யாணமே நின்று இருக்குமில்ல என்றாள். இந்த இடத்தில் என் குரூரம் தலை விரித்தாடியது. அப்படி நடந்திருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காதுல்ல என்றேன். இப்பொழுது திவ்யாவின் விசும்பல் அதிகமாகி, பிடிக்கலைனா அத்து விட்டுற வேண்டியது தானே, என்னோட ஆசைகள் எல்லாத்தையும் அடக்கிக்கிட்டு புருஷனுக்கு பார்த்து பார்த்து எல்லாம் செஞ்சேல, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் என்று முகம் சிவக்க உதடுகள் துடிக்க கோபத்திலும் அழுகையிலும் அவளிடமிருந்து வந்த ஆங்கார வார்த்தைகள் என் நரம்பு செல்களில் மேலும் அட்ரினலினை ஓடவிட நானும் உஷ்ணமாகி, ச்ச வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்தா இங்கேயும் நிம்மதி இல்லைனா மனுஷன் என்ன செய்வான் என்று சொன்னது மட்டுமல்லாமல் சீக்கிரம் டைவர்ஸுக்கு ஏற்பாடு பண்ண வேண்டியதுதான் என்றேன் என்று கத்திவிட்டு டிவி ரிமோட்டை எடுத்து தரையில் போட்டு உடைத்துவிட்டு சட்டையை மாட்டிக்கொண்டு கதவை டமார் என்று சாத்திவிட்டு தெருவில் இறங்கி நடந்தேன். கோபத்திற்கு ஒரு குரூர புத்தி உண்டு. அது எதிராளி மனதை மீண்டும் மீண்டும் காயப்படுத்தி ரசிக்கும். எதிராளி மீது கோபப்படுவதற்கான காரணங்களை தேடி ஆராயும். தன் மீது சுய பச்சாதாபத்தை அப்பிக்கொள்ளும். தான் செய்வதே சரி என்று ஈகோவுடன் சேர்ந்து சாதிக்கும். தன்னுடைய ஈகோ தாக்கப்படுவதை தன்னுடைய சுயமே தாக்கப்படுவதாக தவறாய் மனதிற்கு செய்தி அனுப்பும். இதற்கெல்லாம் காரணம் லிம்பிக் சிஸ்டம் எனப்படும் எமோஷனல் பிரெயின் தான். இந்த எமோஷனல் மூளை பரிமாண வளர்ச்சியில் மிக புராதனமானது. அதனால் அதன் தாக்கம் மிக அதிகம். மனிதனைத் தவிர அத்தனை மிருகங்களும் இந்த எமோஷனல் மூளையை வைத்து கொண்டுதான் வாழ்க்கையை நடத்துகின்றன. பரிமாண வளர்ச்சியின் பிற்காலங்களில் மனிதனுக்கு மட்டும் நியோ கோர்டெக்ஸ் என்னும் அறிவுபூர்வமாக சிந்திக்கும் மூளை தோன்றியது. இந்த சிந்திக்கும் மூளையின் வயது உலக வரலாற்றில் ரொம்ப குறைவு. அதனால் இது ஸ்லோவாகத்தான் செயல்படும். திடீர் ஆபத்துகளிலிருந்து நம்மளை காப்பாற்றுவது இந்த எமோஷனல் மூளைதான். ஃபைட் ஆர் ஃப்ளைட் ரெஸ்பான்ஸ் என்று சொல்வார்களே, போராடு அல்லது ஓடு என்று, அந்த ரெஸ்பான்ஸிற்கு காரணம் இந்த எமோஷனல் மூளைதான். ஒரு புலி வந்தால் நானோ செகண்டுகளில் எமோஷனல் மூளை வேலை செய்து நம்மை காப்பாற்றும். அந்த நேரத்தில் நாம் தப்பிக்கும் ஸ்ட்ராட்டஜி பற்றி நமக்குள்ளே மீட்டிங் போட்டு பேச மாட்டோம். ஆபத்து விலகியவுடன் எமோஷனல் மூளை கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கும். அப்பொழுது சிந்திக்கும் மூளை வேலை செய்ய ஆரம்பிக்கும். இப்போது என்னுடைய எமோஷனல் மூளை அடங்க ஆரம்பித்தபடியால் எனது சிந்திக்கும் மூளை வேலை செய்ய ஆரம்பித்தது.
இப்பொழுது தான் யோசித்து பார்க்கிறேன். கல்யாணமான உடனே திவ்யா அவள் வாழ்ந்த வீட்டை விட்டு விட்டு என்னை மட்டும் நம்பி எங்கள் வீட்டுக்கு வந்த நாள் முதல் என் பெற்றோரை மிகவும் அன்புடனும் மரியாதையுடனும் நடத்தி கொண்டுதான் இருக்கிறாள். காலையில் ஐந்தரை மணி ஐந்தரை மணிக்கே எழுந்து குளித்துவிட்டு சுப்பிரபாதம் இசைக்க மணக்க மணக்க காஃபியோடு தான் என்னை எழுப்புவாள். பல நாட்களில் வேலை முடிந்து வந்ததும் நான் கேட்காமலேயே என் காலை பிடித்து விடுவாள். உனக்கு கை வலிக்குமே என்றால், வீட்டில் சும்மாதானே இருக்கிறேன், உங்கள் காலை பிடிச்சு விடுறதுல ஒன்றும் குறைஞ்சிட மாட்டேன் என்பாள். பல நாட்கள் எனக்கு பிடித்த உணவை நான் மூக்கு முட்டை சாப்பிடும் வரை வைத்து விட்டு அவள் பட்டினி கிடந்து இருக்கிறாள். ஓ my God, இதெல்லாம் பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னால் ஏன் எனக்கு தோன்றவில்லை? திவ்யா, என் செல்லமே, உன்னை எவ்வாறெல்லாம் காயப்படுத்தி விட்டேன். ஐயோ, என்னை மன்னித்து விடு கண்ணம்மா. மானசீகமாக மன்னிப்பு கேட்டுக்கொண்டே வீட்டை நோக்கி ஓடினேன். தெருவில் பலர் என்னை ஒரு மாதிரியாக பார்த்தார்கள். காலிங் பெல்லை கூட அழுத்த மறந்து கதவை படபடவென தட்டினேன். கதவை திறந்த திவ்யா என்னை பார்த்து சிரித்தாள். அவளுக்கும் எமோஷனல் பிரெயினின் வீரியம் குறைந்து நியோ நியோகோர்டெக்ஸ் வேலை செய்திருக்க வேண்டும்.